கிறித்துவ கல்லூரியில் வந்து இன்னைக்கு வந்து காலேஜ் அதுக்கு அழைப்பு கொடுத்தாங்க இங்கே இருக்க ஒவ்வொரு மாணவர்கள் மாணவிகளுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப அபரிமிதமா இருக்கு இங்க ரொம்ப ஒரு அழகான ஒரு கல்லூரியா எல்லோரும் சமமா பார்க்கக்கூடிய ஒரு கல்லூரியா எல்லா மாணவ மாணவிகளோட உரையாடல் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு கல்லூரியுடைய நம்ம கல்லூரியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம்

கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக ஆட்சி அமையும் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா அரசியல் முக்கியமாக ஒரு ஒரு முதலமைச்சர் பொறுப்பும் கண்டிப்பாக வருவார் அதுதான் இங்க இருக்க மாணவ மாணவர்களுக்கு விருப்பமாக வந்து தேர்தல் பயணத்துல மக்கள் தலைவர் கண்டிப்பா நடந்த பொதுக்குழுல பொதுக்காரியத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மசோதாக்கு வந்து நம்ம கடுமையா வந்து தீர்மானம் நிறைவேற்றி தலைவரும் வந்து தீர்மானத்தை வந்து அவருடைய முன்வொழித்து வலுமொழி இருந்தோம் ஒட்டுமொத்தமா இது ஜனநாயக படுகொலை இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இது ஒரு கருப்பு சட்டம் கல்லூரியில வந்து இன்னைக்கு வந்து காலேஜ் அதுக்கு அழைப்பு கொடுத்தாங்க இங்க இருக்க ஒவ்வொரு மாணவர்கள் மாணவிகளுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப அபரிமிதமா இருக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு கல்லூரியா எல்லோரும் சமமா பார்க்கக்கூடிய ஒரு கல்லூரியா மாணவிகளோட உரையாடல் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு கல்லூரியுடைய நம்ம கல்லூரியில் நம்ம நின்னுட்டு இருக்கோம் இங்க அரசியலோ வேற எதுவும் நம்ம மோதிக்கு பேச வேண்டாம் அதுதான் இந்த கல்லூரி குறிக்க மரியாதை கண்டிப்பா நான் வந்து என்னுடைய கூடிய சீக்கிரத்துல வந்து கட்சியிலிருந்து நீங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் கண்டிப்பா கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் எப்படி இருக்கும்னு மாணவர்கள் மாணவிகள் கேட்டாங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி ஆட்சி அமையும் தலைவர் விஜயவர்கள் வந்து கண்டிப்பா அரசியல முக்கியமாக ஒரு ஒரு முதலமைச்சர் பொறுப்பு கண்டிப்பாக வருவார் அதுதான் இங்க இருக்க மாணவர்கள் மாணவர்களுக்கு விருப்பமா அது அது எல்லாம் வந்து தேர்தல் பயணத்துல மக்கள் போது தலைவர் கண்டிப்பா நடந்த பொதுக்குழுல வகுப்பு அறிவித்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மசோதாக்கு வந்து நம்ம கடுமையா வந்து பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றி இருந்தோம் தலைவரும் வந்து தீர்மானத்தை வந்து அவருடைய இதுல முன்மொழிந்து இருந்தோம் ஒட்டுமொத்தமா இது ஜனநாயக படுகொலை இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இது ஒரு கருப்பு சட்டம்